ஹாய் நண்பர்களே, பாருங்கள், சவுதி அரேபியாவில் இரவு டைமில் இப்படி தான் இருக்கு. இந்த மாதிரி பார்த்தீங்களா? சவுதி அரேபியா இந்த மாதிரி தான் இந்த டைமில். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த ஏரியா. இதெல்லாம் ஃபேமிலி ஏரியா. மற்ற வேலைக்கு வர இந்தியா, ஸ்ரீலங்கா, பங்களாதேஷ் அப்படியாக்கள் நிறைய பேர் வேலை செய்வாங்க இங்கே, தெரியுமா? பாருங்க எப்படி ஏரியா, நல்லா இருச்சா? இங்கே லைட் வெளிச்சம் தான் கூடும். லைட் வெளிச்சம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. சும்மா எங்கே பார்த்தாலும் பல்ஃபாக தான் போட்டு வச்சுப்பாங்க. ஒரு ஒரு சின்ன ஒரு இடத்துல எப்படிங்க ஒரு நூ நூறு நூற்றி ஐம்பது மேலே இருக்கும் பல்ப். இது மேலுக்கு அந்த ரோடு ஒன்று வழங்குது, அது ட்ரெயின் ரோடு தாங்க, அது ட்ரெயின் போகிறது. பார்த்தீங்களா? அவன் காரெல்லாம் எப்படி பார்க் பண்ணி வச்சாங்கன்னு சொல்லி நிப்பாட்டுறதுக்கே இடம் இல்லை. இது இப்போ நான் போகிற இடம் தான் இது ஹாஸ்பிட்டல், ரியாத் ஹாஸ்பிட்டல்னு சொல்கிறது சவுதி அரேபியாவில். நல்லா சுத்தமாக வச்சுக்கொள்வாங்க இடமெல்லாம் இங்கே நல்லா க்ளீனாக இருக்கு. இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாச்சு. இனி பார்த்துட்டு நான் பேசுகிறேன், நீ கிளியராக வழங்காது ரோட்டாக தானே. பாருங்க எப்படி க்ளீனாக இருக்குன்னு சொல்லி இந்த இடம். ரியாத்துலேயே பெரிய ஹாஸ்பிட்டல் இதுதான். வேறு ரியாத் ஹாஸ்பிட்டல் தான் ஹாஸ்பிட்டல் பேர். இல்லை வீடியோ எடுக்கலாம் வைக்கும் பாருங்க. சாரியா காட்டுறேன். இங்கே எல்லோ தெரியாது ஃபோன் இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு சவுதியை பொறுத்தளவு.
நல்லா க்ளீனாக வச்சுக்கலாம், பார்த்துக்கோங்க. இதை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லி இடம். சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.